வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றின பதிவு தான். அவர்களுடைய குணங்கள், குடும்பம், தொழில், திசை பலன், அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கை, அவர்கள் செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள், வழிபாட்டு பரிகார ஸ்தலங்கள், மந்திரங்கள் போன்ற விஷயங்களை இந்த பதிவில் பார்ப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதல்ல இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான். இது வந்து ஆண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இது வந்து உடலில் தலைபாகத்தையும் மூளையையும் ஆளுமை செய்கிறார் என்று ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொருவான பகுதியை சொல்லுவாங்க. ரேவதி நட்சத்திரம் என்பது நம்மளுடைய பாதம். முதல் நட்சத்திரம் அதுதான் கடைசி நட்சத்திரம், இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இது நம்மளுடைய தலைப்பகுதி, மூளையை இது வந்து ஆளுமை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணநலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அதனுடைய ஆதிக்கம் நாணகாரகனாகிய கேது பகவான் ஆகுவார். ஆகவே ஒருவரை பார்த்தாலே எடை போடும் சக்தி உடையவர்களாக இந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். விதிகளின்படி பணிகளை முடிக்கும் மனசாட்சி உள்ள நபராகவும், சிறந்த சிந்தனையாளராகவும் மற்றும் அதிகாரத்திற்கு பெயர் பெற்றவராகவும் இருப்பார்கள். செவ்வாய் மேஷத்தில் இருப்பதால் ஈகோ, சுயமரியாதை அதிகமாக இருக்கக்கூடிய நபராக இவர்கள் இருப்பார்கள். எதையும் சுதந்திரமாக சிந்தித்து செயல்படுத்துவார்கள். அடுத்தவர் சொல்வதை கடைபிடிக்காதவர்களாகவும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். வம்பு சண்டைக்கு போக மாட்டார்கள், ஆனால் வந்த சண்டையையும் விடமாட்டார்கள். இவர்களுடன் வாக்குவாதம் செய்து வெற்றி பெறுவது என்பது மிகவும் கடினம். மேடை பேச்சுகளில் கைத்தட்டல்களை பெறாமல் இவர்கள் இறங்க மாட்டார்கள். அவ்வளவு அற்புதமான தன்மையை கொண்டவர்கள் இவர்கள். குடும்பம், இவர்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்த இவர்கள் எப்போதும் தங்களை சுற்றி ஒரு நட்பு வட்டத்தை கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் நல்ல நண்பர்களாக இருக்கிறார்களா என்று ஆலோசித்து தேர்ந்தெடுத்தே இவர்கள் நல்லவர்களுடனே பழகுவார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் காதம் காதல் என்பது இவர்களுக்கு யோகமாக இருந்தாலும் சில நேரங்களில் அந்த காதல் இவர்களுக்கு கைகூடுவது இல்லை. அது சுக்கிரனுடைய பார்வை, மற்ற கிரகங்களுடைய அமைப்பு இவர்களுக்கு ஒத்துழைத்தால்தான் காதல் இவர்களுக்கு கைகூடும். பெரியவர்கள் பார்த்து வைத்த திருமணம்தான் இவர்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் தனது மனைவி குழந்தை அல்லது கணவன் குழந்தை மீது அதிக அக்கறையும் அன்பும் கொண்ட ஒரு அக்கறையுள்ள வாழ்க்கை துணையாகத்தான் இவர்கள் இருப்பார்கள். தங்களைப் போல நீதியும் நேர்மையும் கொண்டவர்களாகவே குழந்தைகளை வளர்ப்பதில் கண்ணும் கருத்துமாக கொண்டு இவர்கள் செயல்படுவார்கள்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த தொழிலிலும் நேர்மையும் கண்ணியமும் அதிகமாக இருக்கும். இதனால் சக ஊழியர்களாலும் உயர் அதிகாரிகளாலும் சில பிரச்சனைகளை சந்தித்தாலும் திறமைக்கேற்ப பதவி உயர்வுகள் கிடைப்பது மிக விரைவில் இவர் உயர் பதவியை அடைவார்கள். இருபத்தி நாலு வயதிலிருந்து முப்பது வயதுக்குள்ளேயே பூமி, மனை, வீடு, வண்டி, வாகனம் போன்ற சொத்து சேர்க்கை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் தொழில் வந்து பத்திரப்பதிவு, வானியல், வங்கி, மருத்துவம், வேதியியல், மின்சாரம், ரியல் எஸ்டேட், கட்டுமானம் அந்த மாதிரி துறைகளில் இவர்கள் ஈடுபட்டு அந்த துறையில் இவர்கள் முதன்மையாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கின்றது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் தசை கேது தசையாக வரும். இந்த முதல் தசை கேது தசை ஏழு ஆண்டுகள் நீடித்தாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு கர்ப்பத்தில் சென்றது போக இருக்கின்ற வருடங்கள் சில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த திசையில் இவர்களுக்கு சில நேரங்களில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், கல்வியில் மந்தமான நிலை தரும், சோம்பல் மற்றும் பிடிவாதத்தால் தாயில் தாயின் உடல்நிலையும் சற்று பாதிக்கப்படும். இது முதலாவதாக வருகின்ற கேது தசை குழந்தை பருவத்தில். அடுத்து வருவது சுக்கிர தசை, இரண்டாம் தசையாக வரும். சுக்கிர தசை மொத்தம் மொத்தம் இருபது ஆண்டுகள் நீடிக்கும். கேந்திர திரிகோணங்களில் அமைந்தோ அல்லது ஆட்சி உச்சம் பெற்றோ சுப பார்வையோடு அமைந்தது என்றால் இந்த காலகட்டங்கள் மேன்மையான பலன்களையும் ஆரோக்கியமான மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையையும் தரும். வாழ்க்கை தரமும் இவருக்கு பல மடங்கு உயரக்கூடியதாக இருக்கும். வருமானம் பல மடங்கு வரும். பல வசதி வாய்ப்புகளை இவருக்கு பெற்றுத்தரும். இந்த சுக்கிர தசை மிகவும் அற்புதமான தசையாக இவர்களுக்கு அமையும். மூன்றாவது திசை சூரிய திசை. பொதுவாக மூன்றாவது திசை சுமாரான முன்னேற்றத்தை மட்டுமே தரும். எனவே நீங்கள் எதையும் எதிர்த்து நீந்த வேண்டியிருக்கும். இது தந்தைக்கு மன உளைச்சல் மற்றும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உஷ்ணம் சம்பந்தமான உடல்நல குறைபாடுகளும் இந்த தசை நடக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்து நான்காவதாக சந்திர தசை. இந்த நான்காவதாக வருகின்ற சந்திர தசை பத்து ஆண்டுகள் நீடிக்கும். கேதுவின் நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் இந்த காலத்தில் தாயாருடன் மனக்குழப்பம், கருத்து வேறுபாடு போன்ற விஷயங்கள் வந்தாலும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் வளத்தையும் தரக்கூடியதாக அமையும் இந்த சந்திர தசை. அடுத்து ஐந்தாவதாக வருவது செவ்வாயின் அம்சம். மொத்தம் ஏழு ஆண்டுகள், அதாவது செவ்வாய் தசை.
இது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் திசையான செவ்வாய் தோஷ திசையாக இருப்பதால் உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் இருந்தாலும் செவ்வாய் பலம் பெற்று சிறந்த பார்வையோடு இருந்தால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் யோகம் உண்டாகும். அதுவே செவ்வாய் யோகமாக மாறக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த அமைப்பு நிலம் வாங்கும் யோகமும் நல்ல வீடு, வண்டி, வாகனம் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் அமையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சுக வாழ்க்கையும் பெறுவீர்கள். அடுத்து ராகு தசை ஆறாம் திசையாக வரும். மொத்தம் பதினெட்டு வருடங்கள் சுப பார்வையோடு ராகு சுபர் வீட்டில் வலுவாக அமைந்திருந்தால் வாழ்க்கையில் பல்வேறு முன்னேற்றங்களும் செல்வ செல்வாக்கும் மற்றும் வசதி வாய்ப்புகளையும் பெறலாம். ராகு தசை உங்களுக்கு யோக தசையாகும். அடுத்து மேற்குறிப்பிட்ட திசை காலங்களில் கிரகங்கள் வலுவாக அமைந்திருந்தால், சுப பார்வைகள் பெற்றிருந்தால் இந்த திசைகள் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரும். சற்று கிரகங்கள் நீச்சமாகவோ அல்லது பாவ கிரகங்களுடைய பார்வை பட்டிருந்தாலோ பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எக்காரணம் கொண்டும் வைரம் அணியக்கூடாது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வைடூரியமாகும். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறமாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எட்டி மரம் என்கின்ற மரத்தை நீங்கள் பரிகாரமாக கோ ஆலயங்களில் நடலாம் அல்லது அந்த மரம் உங்களுக்கு தலவிருட்சமாகும். அதனால் உங்களுடைய விருட்சம் என்பதனால் அதை நீங்கள் நட்டு பராமரித்து அதை பூஜை செய்து வழிபாடு செய்து வரலாம். அஸ்வினி நட்சத்திரத்தை நீங்கள் வானில் பார்க்க வேண்டும் என்றால் டிசம்பர் மாதத்தில் இரவு பத்து மணிக்கு மேல் நடுவானில் உங்களால் அதை காண முடியும். கண்டிப்பாக அது ஒவ்வொரு ஆண்டும் தென்படும். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க விரும்பாதவர்கள். எனவே எவர் ஒருவர் தன்னுடைய தனித்துவத்திற்கு மரியாதை தருகிறாரோ அவர்களையே நீங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுப்பீர்கள். பாதுகாப்பாகவும் அக்கறை உள்ளவருமாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு மன வாழ்க்கையில் இணைவார்கள். சந்தோஷமாக குடும்ப பொறுப்புகளை ஏற்றும் நடத்தியும் நீங்கள் வழிநடத்தி செல்வீர்கள். எளிமையான சுபபாவத்தை சுபபாவத்தை உடையவர்கள். அதனால் எளிதில் தங்களுடைய துணைகளை புரிந்து கொள்வீர்கள். திருமணத்திற்கு பிறகு தங்களின் பெற்றோர்களுடனும் உடன் பிறந்தவர்களுடனும் நல்ல உறவை கொண்டிருப்பீர்கள். அஸ்வினி நட்சத்திர நாளில் நீங்கள் அந்த நட்சத்திர நாளில், அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் நீங்கள் என்ன செய்யலாம் என்றால் புது ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், சாஸ்திர பயிற்சி தொடங்கலாம், விதை விதைப்பது, மரக்கன்று நடுவது, கடல் பயணம் மேற்கொள்வது, தானியங்கள் வாங்குவது, போன் திருமணம், குழந்தைக்கு பேர் சூட்டுதல், மொட்டையடித்து காது குத்துதல் போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்யலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய வழிபாட்டு தலங்கள் எது என்றால், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வசிக்கும் தன்வந்திரியை ஜென்ம நட்சத்திர நாளில் அர்ச்சனை அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபட்டால் வாழ்க்கையில் மேலும் பல நல்ல பலன்களை பெற முடியும். அடுத்து கொல்லிமலையில் உள்ள அர்பலீஸ்வரரும் அஸ்வினி நட்சத்திர பரிகார தெய்வமாகும். அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் கூத்தனூரில் உள்ள சரஸ்வதி கோயிலும் வழிபாடு செய்யலாம். சென்னை திருவொற்றியூர் மற்றும் திருவிடைமருதூர் கோவில்களிலும் உள்ள அஸ்வினி நட்சத்திர லிங்கத்திற்கு ஜென்ம நட்சத்திர நாளில் நீங்கள் சென்று முடிந்தவர்கள் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நீங்கள் எளிதாக எட்ட முடியும். நீங்கள் மந்திரம் உங்களால் முடியும் பொழுதெல்லாம், எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் சரஸ்வதி காயத்ரியை நீங்கள் கண்டிப்பாக சொல்லி வாருங்கள். ஓம் வாக்தேவியே என்று ஆரம்பிக்கிற அந்த சரஸ்வதி காயத்ரியை உங் தினந்தோறும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்பொழுது நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிக்கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இந்த சரஸ்வதி காயத்ரியாகும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் நலன்களும் பெற்று அவர்கள் சீரும் சிறப்புமாக வாழ கணபதியை நீங்கள் முழுவதுமாக வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வாருங்கள். எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஏனென்றால் இது கேது அம்சம் கொண்ட அஸ்வினி நட்சத்திரம். சரிங்களா? இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி இன்னும் பல பதிவுகள் நான் போடுறேன். இது விரிவாக போடுறேன். இதை நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். அடுத்த நட்சத்திரத்தை பற்றி அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.